So இன்னைக்கு நம்ம முதலாவது பார்த்தோம், இந்த ப்ராமிஸ்க்கு நேராக நடத்தப்படுவதற்கு ஒரு person was in a palace. Okay, அடுத்தது இன்னொரு மனிதனை குறித்து பார்க்க போறோம். இந்த மனிதன் பிரிசன்ல இருந்தார், ரைட்? அப்போ நீங்க பேலஸ்ல இருந்தாலும் நீங்கள் மக்களுக்கு விடுதலை கொடுக்கலாம். நீங்க பிரிசன்ல இருந்தாலும் உங்கள் மூலமாய் அநேகர் விடுதலை ஆக்கப்படலாம். ஒருத்தருக்கு பேலஸ் வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கும், ஒருத்தருக்கு பிரிசன் வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கும். Wherever we are, we are called to deliver people. We were called to bring salvation and peace to the houses, right? அப்ப அடுத்த மனிதர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பவுல், ரைட்? ஒரு குறி சொல்லுகிற ஆவியோடைய ஒரு ஸ்திரீ. அந்த பெண் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவனுடைய எஜமானுக்கு அதிக ஆதாயத்தை உண்டு பண்ணுகிற ஒரு ஸ்திரீ. அந்த பெண் என்ன சொல்றா அப்படின்னா, இவர்கள் அந்த அவங்க போற வழியில நின்று எப்பொழுதுமே சத்தமிட்டு கொண்டிருப்பார். என்ன சத்தமிடுவாள் அப்படின்னா, ஆஹ் பவுலையும் இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறார்கள். பிசாசுக்கு ரட்சிப்பை அறிவிக்கிறது பிடிக்காது, அதனாலதான் அது சத்தம் இடுது. நமக்கு ரட்சிப்பை கொண்டு வர்றதுக்கு இவங்க உன்னதமான தேவனுடைய. அப்ப பவுல் என்ன பண்றாரு அப்படின்னு அதை ரெபியூக் பண்றாரு. அந்த ஆவி புறப்பட்டு போயிடுச்சு. அந்த ஆவிதான் குறி சொல்ற ஆவி. இதனால அவங்களுக்கு பெரிய டேமேஜ். அந்த டேமேஜ் வந்ததுனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்கள் அதிகாரிடத்தில் ஒப்புவித்து என்ன பண்றாங்க, பவுலையும் சீலாவையும் சந்தையில இருக்கும்போது பிடிச்சு அதிகாரிகளத்துல இழுத்துட்டு போயிட்டு அவங்க மேல தப்பான குற்றங்களை செலுத்தி, இவர்கள் நாம் ஏற்றுக்கொள்ளாத முறைமைகளை நமக்கு போதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனக்கூட்டத்தை கூட்டி விரோதமாக எழும்பி அதிகாரிகள் அவருடைய வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொன்னார்கள். அதனால ஒரு வசனத்தை வாசிக்கிறதை பார்க்கலாம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. என்னிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் மேல் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். முதலாவது பார்த்தோம், ஒரு அரண்மனையிலே அந்த எஸ்தர் மூலமாக ஒரு சந்தோஷம் வருகிறது, ரைட்? ஆனா இங்க கர்த்தராகிய தேவன் சொல்ற காரியம் என்ன அப்படின்னா, உங்களை நிந்திப்பாங்க, துன்பப்படுத்துவாங்க, தீமையான மொழிகளை சொல்லுவாங்க, உங்கள் மேல் பொய்யாய் சொல்வார்கள். ஆனா நீங்க என்ன பண்ணணும்? சந்தோஷப்பட்டு களி கூறணும். ஏன் நான் சந்தோஷப்பட்டு களி கூறணும் அப்படிங்கிற காரியத்தை தான் இதுல நம்ம பார்க்க போறோம். அப்புறம் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களை அடிச்சு சிறைச்சாலையில போட்டு பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு எல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்ப இவங்க உட்காவலரில் இவர்களை அழைக்கிறார்கள். இவர்கள் கால்களை துலோ மரத்தில் மாட்டினார்கள். இந்த சூழ்நிலை நடுராத்திரியில பவுலும் சீலாவும் என்ன பண்றாங்க?
ஜெபம் பண்ணி தேவனை துதித்து சந்தோஷமா இருக்காங்க. ரைட்? இதுதான் ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் இல்லையா? சிலர் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு துக்கம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? சிலர் சொல்லுவாங்க, நான் படுக்கையிலே கண்ணீரால என் படுக்கையை நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்ல, நம்மளோட வாழ்க்கையில ஏதோ ஒரு சிறை இருப்போம், நம்மளை தப்பா பேசிட்டாங்க, நம்மளை தப்பா நிந்திச்சுட்டாங்க, நம்மளை ஏதோ ஒரு பாவம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பழி போடுறாங்க, ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க, நம்மளை ஒருத்தரும் கண்டுக்கிடல, ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடத்துல நம்ம நெருக்கப்படும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம்? கடவுளே எனக்கு ஏன் இது நடந்துச்சு? கடவுள்கிட்ட நிறைய நேரம் என்ன பண்றோம்? கேள்வி கேட்கிறோம். இந்த பவுலும் சீலாவும் கேள்வி கேட்டிருக்கலாம், ஏன் எங்களை இந்த மக்கதோனியாக்கு அனுப்புனீங்க? It was so easy to preach in the beach. அவங்க என்ன பண்றாங்க? They're preaching in the river side. It's so easy. But when you are in a prison, are you able to sing? Are you able to worship God? அப்போ இந்த சந்தோஷம் எப்படி வரும் அப்படின்னா, அழைக்கப்பட்ட நீங்களும் நானும் ஒரு சிறைச்சாலை அனுபவத்துல போகும்போது are we able to praise God? நான் நம்ம பவுல் என்ன சொ- சீலா என்ன சொல்லியிருப்பாரு? பவுல் நீ சொன்னதை கேட்டுதான் நான் இங்க வந்தேன், ரெண்டு பேரும் இப்ப சிறைச்சாலையில மாட்டிக்கிட்டோம். ஏன்னா அவங்க முன்னாடி செஞ்ச ஊழியம் நல்லா இருந்துச்சு. They went to the river side போறாங்க, நல்லா ப்ரீச் பண்றாங்க. That is so good. லீதியாளுடைய உள்ளம் திறக்கப்படுகிறது, அவருடைய இல்லமும் திறக்கப்படுகிறது, தங்குறதுக்கு எல்லாம் கிடைச்சிச்சு. ஆனால் அந்த பிரிசனுக்கு போகும்போது நான் சீலாவா இருந்த பவுலை பத்தி என்ன சொல்லியிருப்பேன்? உன் பேச்சை கேட்டு மக்கதோனியா வந்தோம், இப்ப எங்க மாட்டிட்டோம்? தலையில தொங்க போட்டாங்க. அப்படித்தானே போட்டிருக்காங்க. அவங்க கால்களை தொழுவ மரத்தில் மாட்டிட்டாங்க. சீலாவும் பவுலும் சேர்ந்து ஒருமனப்பட்டு தேவனை ஆராதிக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம குடும்பமா சில பாதைகள்ல போகும்போது, சில நேரங்கள் நம்ம தனிமையாய் சில சிறைச்சாலையில அகப்பட்டிருக்கும் போது, are we able to praise God? நம்ம சந்தோஷமா ஆராதிக்கிறோமா? நாம் சந்தோஷமா இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களை போல சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் அநேகர் என்ன பண்ணுவாங்க? விடுதலை ஆவார்கள். அழகா சொல்லியிருக்கு, you will know the pain of the people in the prison. ஏன் எஸ்தருக்கு மொர்தெகாய் அவ்வளவு சொல்ல வேண்டி இருந்துச்சுன்னா, அவருக்கு தெரியாது என்ன இந்த அழிவு எப்படி வரப்போன்னு தெரியாது. ஆனா இங்க இந்த பவுலுக்கு கர்த்தர் உணர்த்தின காரியம், பவுலுக்கு இந்த சிறைச்சாலை வைத்த காரியம், he is able to understand the pain of the people in prison. இப்ப ஒரு அன்ஜஸ்டிஸ் மூலமாக தான் பிரிசனுக்குள்ள யார் வரா? பவுல் வராரு. அப்போ அவரை போல அந்த வசனத்துல எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, அவரை போல அநேக சிறைச்சாலையில் என்ன பட்டிருக்காங்க? கட்டப்பட்டிருப்பாங்க. அவங்களெல்லாம் நீதியா உள்ள வந்திருப்பாங்களா? இல்ல. They all came in a injustice way. So இந்த சிறைச்சாலையில பவுலும் அடைக்கப்படுகிறார். இப்ப பவுல் அங்க பிரைஸ் பண்ணும்போது நடந்த காரியம் என்னன்னா, ஒரு சூப்பர் நேச்சுரலான காரியம் நடக்கு. என்ன பண்ணுச்சு? அங்க சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படிக்கு பூமி மிகவும் அசைந்தது, கதவுகள் திறவுண்டது, அநேகருடைய கட்டுகள் சுழன்று போயிற்று.
இப்போ நீங்க போகிற இந்த பிரச்சனை, நீங்க போகிற இந்த சிறைச்சாலையில நீங்கள் மனமகிழ்ச்சியா இருக்கும்போது உங்களை மாதிரி அன்ஜஸ்டிஸ் நடக்கிற அநேகருடைய வாழ்க்கையில நீங்கள் உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய களி கூறுதல். அதனாலதான் மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சொல்றார், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். Are you able to rejoice in the prison? Are you able to worship God in the prison? Are you able to praise God in the prison? Are you able to pray in the prison? If you are able to pray in the prison, there will be a supernatural thing. நான் பவுலும் சீலாவும் கூட இருந்தா பவுலும் சீலாவும் சண்டை போட்டு இருந்திருக்கலாம். ஏ, உன்னாலதான், நீ சொன்னனாலதான் அங்க போன, நீ இப்படி பேசுனதுனாலதான் உன்னை சிறைச்சாலை, நீ ஏன் அந்த பிசாசை போட்டு பேசுற, நீ போய் பிரீச் பண்ணியா வந்தியான்னு இருக்கும், நீ ஏன் அந்த பிசாசை ஏத்து நின்ன, உன்னாலதான் இப்ப நம்ம ரெண்டு பேரும் சிலு நம்ம ரெண்டு பேரும் சிறைச்சாலை இருக்குன்னு சொல்லிருக்கலாம். But Silas didn't complain anything against Paul. Right? When there is a deliverance, when there is a great thing of God moves in a place, there is always an enemy who comes against us and he puts us in a prison. அழகா சொல்லுச்சு, துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளால் உங்கள் மேல் பொய்களாய் சொல்வார்களானால் you are a blessed one. Paul became a blessed for a family. What is that family? The prisoner family. You will be a blessed for someone even you are in a prison. நம்ம நிறைய நேரங்கள் நம்ம பிரிசனை பார்த்தோம்னா பயந்துடுறோம். பிரிசனை பார்த்தோம்னா இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நினைக்கிறோம். No, if you are in a prison like situation, if you are in a prison, say to God like, I am here to bring a peace to a family. அந்த அதிகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா the salvation came to the prisoner family. என்ன நடக்கு? அங்க ஒரு அஸ்திபாரம் அசையும்படியாக, அஸ்திபாரம் அசையும்படியாக பூமி அதிர்ந்தது. உங்களுக்காக பூமி அதிரும், கதவுகள் திறவுண்டது, அவருடைய கட்டுகள் எல்லாம் சுழன்று போனது. உடனே என்ன பண்றான்? சிறைச்சாலைக்காரன் பயப்படுறான். அவன் என்ன பண்றான்? சத்தம் இட்டு தன்னை கொல்வதற்காக என்ன பண்றான்? பட்டயத்தை எடுத்துட்டு போறான். நானா இருந்தா என்ன பண்ணிருப்பேன்? சரி சாகு, என்னை எவ்வளவு நேரம் கட்டி போட்டிலாம் நினைச்சிருப்பேன். ஆனா what is the word of Paul? Paul சத்தமிட்டு, நம்மளாம் என்ன பண்ணிருப்போம்? ஒரு வார்த்தை சொல்லிருப்பான், சரிப்பா நீ எதுவும் பண்ணிராத அப்படின்னு சொல்லிருப்பான். ஆனா பவுலுடைய ரியல் இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, he want to save the the guy who put him on the prison. நம்மளால பண்ண முடியுமா? இவன் தான் என்னுடைய அழிவுக்கு காரணம், இவனாலதான் என்னோட வாழ்க்கை இப்படி ஆச்சு அப்படி நினைக்கிற ஒரு பர்சனை சேவ் பண்ணணும் அப்படின்னா you have to rejoice in the Lord always. அதான் பால் எழுதுறாரு, you have to rejoice in the Lord always. And again I say rejoice. ஏன் அவரால் எழுத முடியுதுன்னா, அவருக்குள்ள அவருடைய எய்ம் என்ன அப்படின்னா, இந்த சிறைச்சாலைக்காரனை எப்படியா நான் ரட்சித்தரணும். அங்க பார்த்தோம் அப்படின்னா பவுல் சத்தம் இடுறாரு, நீ உனக்கு ஒண்ணும் தீங்கு செய்யாத. அப்போ அந்த இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அந்த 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 intention of the heart of Paul is so good. இன்னைக்கு இதை நமக்குள்ள கொண்டு வரும் பொழுது என்ன நடக்கு அப்படின்னா, அந்த இடத்துல அந்த அந்த சிறைச்சாலைக்காரனுடைய வீட்டில் உள்ளவங்க எல்லாம் ரட்சிக்கப்படுறாங்க. அவர்கள் அந்த பதினேழாம் வசனம், சாரி தேர்ட்டி ஃபோர்த் வேர்ஸ் சொல்லப்பட்டிருக்கு, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியா இருந்தான்.
If you want to bring peace to a prisoner's family, you may be go through a prison. ஆனா what is my intention at this place? I will always praise and worship God wherever people kept me. என்னை எந்த சிறைச்சாலை, என்னை பத்தி தப்பா சொன்னாலும் சரி, என்னை பத்தி என்ன சொன்னாலும் சரி, I am going to be glad in that place. அப்படி இருந்தாதான் அநேகருடைய துக்கத்தை நம்ம சந்தோஷமா மாத்த முடியும். Maybe you be in a palace, you'll be in a prison, but be happy and be prayerful for others. Then there will be a supernatural thing happen. ஆமான் மொர்தேகாய்க்காக ஒரு தூக்கு மரத்தை உண்டு உடுத்து இது பண்ணான். அந்த தூக்கு மரத்துல அவன் போடப்பட்டான். ஆனால் புதிய ஏற்பாடுல என்ன, அந்த ஜெயிலர் தான் அவன் காலை மாட்டினான், அந்த ஜெயிலர் தான் அவனை அடிச்சான். ஆனால் அவனுக்கு ரட்சிப்பு. அதான் பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய நேரம் என்ன நினைக்கிறோம், நமக்காக ஒரு தூக்கு மரம் செஞ்ச அந்த ஆமான் அந்த தூக்கு மரத்துல போடப்படுவான் அல்ல. புதிய ஏற்பாடுல ரட்சிப்பு, விடுதலை, சந்தோஷம், சமாதானம் யார் மூலமாய்? நம் மூலமாய். அப்போ ஆஹ் இந்த இடத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, தன் வீட்டார் அனைவரும். நம்ம லாஜிக்கலா ஒர்க் பண்ணோம் அப்படின்னா சூப்பர் நேச்சுரலா எதுவுமே நடக்காது. To get the supernatural, take all your logic out, be happy in the prison, right? இன்னைக்கு ஒரு வேலை நடக்கலன்னு நம்ம கேட்போம், நாளைக்கு இது நடந்துருமா, அடுத்த வாரம் நடந்துருமா? அந்த கேள்வியே என்ன பண்ணாதீங்க, கேட்காதீங்க. கர்த்தர் சமூகத்துல காத்துருங்க. இந்த சுகம் எனக்கு உண்டாகுமா, இந்த விடுதலை எனக்கு உண்டாகுமா, ஏன் எனக்கு இந்த சிறைச்சாலை, நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் கர்த்தர் தான் என்னை அழைத்தார், ஏன் இது நடக்கு, நிறைய கேள்விகள், ரைட்? ஆனாலும் நம்ம பொறுத்து இருக்கும் பொழுது, நம்ம காத்து இருக்கும் பொழுது, with the right intention of the heart, பாலுடைய இருதயம், நம்மளாம் அப்படி சத்தம் விட்டு இருக்க மாட்டோம். ஏய் சத், நீ ஒண்ணும் பண்ணாத, நாங்க இங்கதான் இருக்கோம், நாங்க எங்கேயும் போகல. கடைசியில எப்படி அந்த ஜெயில இருந்து வெளியே போனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம முப்பத்தி ஒன்பதாம் வசனம் பார்த்தோம் அப்படின்னா, அவர்களுடைய தயவாய் பேசி, அந்த ஜெயிலர்ஸ், அந்த அந்த அதிகாரிகள் வந்து பால்ட்ட என்ன பேசுறாங்க, பிளீசிங்கா பேசுறாங்க. பேசி பிளீஸ் நீங்க வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க. அதுதான் தேவன், நம்ம ஆராதிக்கிற தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன். But he sees the intention of, நமக்கு விசுவாசம் இருக்கலாம், ஆனால் இந்த விசுவாசத்தோடு கூட the intention என்ன. அதனாலதான் Mordecai test the intention of the heart of Esther, whether she, she is going to enjoy the blessing she received or whether she is going to want to stand, even she dies, she is able to stand for his people. இந்த நாள்ல உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அப்ப ஏதோ ஒரு காரியம் உங்களை சஞ்சலப்படுத்துது, ஏதோ ஒரு காரியம் உங்களை துக்கப்படுத்துது, உங்களால தூங்க முடியல, உங்களால ஒன்று செய்ய முடியல. கர்த்தர் சொல்றார், அது என் கையில கொடுத்துரு. நீ ஜெயில இருந்தாலும் என்னை துதித்து கொண்டிரு, நீ பிரிசன்ல இருந்தாலும் நீ பாடி கொண்டிரு, நீ பிரிசன்ல இருந்தாலும் ப்ரே பண்ணிட்டு, நீ பேலஸ்ல இருந்தாலும் ராஜா சமூகத்துல போய் மன்றாடு.
அப்போ உன்னுடைய துக்கம் சந்தோஷமா. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஏன் பிரச்சனை வந்துச்சு, யார் செய்த பாவம், யார் செய்த குற்றம், யாருடைய அவிசுவாசம் நமக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் சொல்கிறார், உன்னோட வேலை என்ன அப்படின்னா, go and plead for your people. இன்னைக்கு நம்ம தேசத்துக்கு வந்திருக்கிறோம், எவ்வளவோ பாவங்கள், எத்தனையோ வேலை இல்லாம இருக்காங்க, எத்தனையோ குடும்பங்கள சண்டை, எத்தனையோ பேர் மறுபடியும் தங்களுடைய சொந்த ஜன தேசத்துக்கு போறாங்க. நம்ம யார் எத்தனை பேருக்கு நம்ம சுவிசேஷம் சொல்லியிருப்போம், எத்தனை பேருக்காக நம்ம திறப்புல நின்றுருப்போம். அவர் அழகா சொல்றாரு, இந்த ராஜ மேன்மை எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த காலத்துல உதவி செய்வதற்காக. அதற்காக தான் உனக்கு இந்த ராஜ மேன்மை கொடு. இன்னைக்கு எல்லாருமே ஒரு ஆவிக்குரிய வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு ஜப ஆவி நமக்குள்ள இருக்கு. ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை, இந்த ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்தோர் ஏதோ ஒரு நன்மையை நமக்குள்ள வச்சிருக்கிறார். நம்ம ஜெபித்தா நன்மைகள், நம்ம ஜெபித்தா சிலருடைய வாழ்க்கையில விடுதலை நடக்கும், நாம் ஜெபித்தால் அநேகருடைய கட்டுகள் அறுக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்காரு. இந்த நாள் அதை பயன்படுத்துமோ அப்படின்னு நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாள்ல மனமகிழ்ச்சியா இருங்க என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கீங்கப்பா. திறப்புல போய் நின்று மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு நாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு டேல இருக்கு. எத்தனை மணி நேரம் நாங்கள் மற்றவர்களுக்காக நாங்கள் மற்றவர்களுக்காக எங்களோட வாழ்க்கையை நாங்க பயன்படுத்தி இருக்கிறோம். நாங்க சுவிசேஷம் அறிவிச்சிருக்கலாம், இல்லைன்னா யாரோ ஒருத்தருக்காக நாங்க time we are spending for others. It's a question from you Lord. நாங்க நிக்கல அப்படின்னா இந்த சகாயம் யாரோ ஒருத்தரை கொண்டு கொண்டு வர போறீங்க. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய சஞ்சலத்தை நீங்க மாத்துவோன்னு சொன்னீங்க, எங்களுடைய துக்கத்தை நீங்க மாற்றுன்னு சொன்னீங்க. But many times we are not asking what we want. We are not asking what we want to get delivered. எது எங்களுக்கு தேவை என்பதை நிறைய நேரத்தில் நாங்க அறிந்து கொள்ளவில்லை. நாங்கள் ஏதோ ஒன்று கேட்டுக்கொண்டு இருக்கோம்ப்பா. ஆனால் விடுதலை இந்த நாள்ல கேட்கிறோம். பாவத்தை மன்னிங்க, எங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க, எங்களை விடுதலை ஆக்குங்க. எங்களுக்கு விரோதமா இருந்த எல்லா கையெழுத்தையும் நீங்க சிலுவையில கொளுத்தி போட்டுட்டீங்கப்பா. அந்த ஜெயத்தை எங்களுக்கு கட்டளையிடுங்கப்பா. நாங்கள் பேலஸ்ல இருந்தாலும் பிரிசன்ல இருந்தாலும் மற்றவர்களுக்காய் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு தாங்க. Make us not run for our self. எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய பணம், என்னுடைய என்னுடைய குடும்பம், என்னுடைய சொந்தங்கள், என்னுடைய பந்தங்கள், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர்கள் அப்படின்னு ஓடாதபடி இந்த தேசத்திற்காக, இந்த உலகத்திற்காக ஒரு உப்பாக ஒளியாக எங்களை மாற்றுங்கப்பா. Even we are in the prison, make us to be happy in that place. Make us to have an agenda to save the people. Make us to have an agenda to send the people to the heaven, Lord. உம்முடைய ராஜ்யத்திற்கு நேராக அநேகரை அழைத்து கொண்டு போகத்தக்கதான எங்களுடைய இன்டென்ஷன்ஸை மாத்துங்க. எங்களுடைய ப்ரமோஷன் அல்ல, எங்களுடைய பேலஸ் அல்ல, எங்களுடைய ஆசீர்வாதம் அல்ல, ஆனால் இந்த ராஜ மேன்மையை நாங்க ஏதோ ஒரு காரியத்துக்கு நாங்க பயன்படுத்துவோம். ஆச்சரியமான ஒளிக்கு நம்மளை அழைச்சிட்டு வந்திருக்கிறார், புண்ணியங்களை அறிவிக்க அழைச்சிட்டு வந்திருக்கிறார். நம்ம அவருடைய புண்ணியங்களை அறிவிக்காம என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஓட்டம், என்னுடைய தோட்டம், என்னுடைய காரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி இருந்தோம் அப்படின்னா நாம் நமக்கு நம்மளை ரீப்ளேஸ் பண்றதுக்கு கர்த்தர் ஆயிரம் கோடி ஜனங்களை வச்சிருக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் நம்ம சொல்லுவோமா, கர்த்தாவே என்ன நான் ஒப்பு கொடுக்கிறேன், இந்த மாதத்தை நான் முடிக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில இருக்க சஞ்சலம் அது தவிப்பும் ஓடி போகும். ஆனால் நான் திறப்புல நிற்க போறேன், நான் உமக்காக ஓட போறேன், என்னுடைய சஞ்சலமும் தவிப்பும் அது என்னை விட்டு ஓடி போகும், நீர் என்னை மீட்டுக் கொள்வீர், நான் தேவனுடைய ராஜ்யத்துல சுதந்திர சுதந்திரவாளியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள்ல நம்ம டிக்ளேர் பண்ணும்போது அநேக சஞ்சலங்கள், அது வருஷங்களாய், மாதங்களாய், நாட்களாய், தலைமுறை தலைமுறை ஏதோ சஞ்சலப்படுத்துற காரியம் இந்த ஆகஸ்ட் மாசம் முடியும் பொழுது, இல்லைன்னா அந்த அக்டோபர் மாசம் முடியும் பொழுது அது நம்மகிட்ட இருந்து நீக்கப்பட்டு இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை கமிட் பண்ணுவோம், நான் உம்முடைய ராஜ்யத்துக்காக ஏதாவது செய்வேன், நான் என்னுடைய ஜனங்களுக்காக ஏதாவது செய்வேன், ஏதோ ஒரு உதவி செய்வேன். கர்த்தர் பண உதவியை கேட்கல. பணம் அனுப்புறது ஈஸி. ஒரு ஒரு ஆப்பை ஓபன் பண்ணி நம்பரை டைப் பண்ணா டூ மினிட்ஸ்ல பணத்தை அனுப்பிடலாம். But God is asking your prayer, God is asking your worship, God is asking your time, God is asking your tears for that nation. உன்னை அழைச்சிட்டு வந்த நான் தானே, உன்னை ஆசீர்வதித்தது நான் தானே, நீ எனக்காக என்ன செய்ய போற, எனக்காக என்ன செய்ய போற? எப்பொழுது மனமகிழ்ச்சியா இருக்க வைங்கப்பா ஆண்டவர். அது மட்டும் இல்லாம மற்றவர்களுக்காக ஜெபிக்க வைங்க. வாரத்துல ஒரு ஒரு நாள்ல ஒரு மணி நேரம் ஆகுது நாங்கள் மற்றவர்களுக்காக ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு உதவியா இருக்கலாம், ஏதோ ஒரு ஹெல்ப்பா இருக்கலாம், ஏதோ ஒரு ஆஹ் ஏதோ ஒரு சத்தியத்தை பேசி ஏதோ ஒரு காரியத்தை நாங்கள் நாளைக்கு ஒரு மணி நேரமா மற்றவர்களுக்காக நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்பொழுது எங்களுடைய துக்கம் சந்தோஷமும் மாறும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். இந்த வாக்குத்தத்தம் இந்த மாதங்களிலே இந்த எங்களுடைய வாழ்க்கையில இந்த சஞ்சலம் இனி வராது என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்யும் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.